சித்தாலப்பாக்கத்திற்கு வாக்கு சேகரிக்க சென்ற தென்சென்னை திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் 450 கிலோ எடையுள்ள ராட்சத பழமாலை அணிவித்து வரவேற்கப்பட்டார். சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சித்தாலப்பாக்கத்தில் தென்சென்னை தொகுதி திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் வாக்கு சேகரிப்பு சென்றார். அவரை மாவட்ட திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் எழில் பாண்டியன் ஏற்பாட்டில் 450 கிலோ எடையுள்ள ராட்சத பழமாலை மற்றும் ராட்சத ரோஜாப்பூ மாலை அணிவித்து பிரம்மாண்ட வரவேற்பு அளித்தார். செல்லப்பிராணி ஒன்றையும் அவர் பரிசளித்தார். அதனைத் தொடர்ந்து மயிலாட்டம், ஒயிலாட்டம், தப்பாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம் என தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது.
ஆரஞ்சு மாலை ஒரு புதுமை.